அனைவருக்கும் வணக்கம். எப்போதும் தமிழ் இலக்கியங்கள்லேருந்து இருக்கிற அறிவு சார்ந்த செய்திகளை பார்க்குறப்போ, இப்போ தமிழர் மரபார்ந்த உணவுப் பொருளான அந்த கறிவடகம், அதை பற்றி தமிழர் எவ்வளோ பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக எங்கள் வீட்டில் ஒரு 2 நாளாக எங்கள் வீட்டம்மா பயங்கர ரிஸ்க் எடுத்து இந்த கறிவடகம் தயார் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதில் சேர்த்த பொருட்கள், அதை செஞ்ச விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. இதுக்கு என்ன தேவை? சின்ன வெங்காயம் 3 கிலோ, பூண்டு 1/4 கிலோ, அடுத்து கடுகு 1/4 கிலோ, சீரகம் 100 கிராம், வெந்தயம் 50 கிராம், சோம்பு 100 கிராம், கருவேப்பிலை, கருப்பு உளுந்து ஒரு 150 கிராம், கொஞ்சம் விளக்கெண்ணெய், மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க. இப்போ முதல்ல சின்ன வெங்காயத்தை லைட்டாக தோல் உரிச்சிட்டு அந்த சாப்பர்லையோ இல்லை மிக்சிலையோ போட்டு லைட்டாக கடமுடன்னு ஒரு ஓட்டு ஓட்டி அதை எடுத்து வச்சுட்டாங்க. அது கூட பூண்டு அப்படியே கொஞ்சம் நசுக்கி அதையும் எடுத்து அது கூட வச்சுக்கிட்டாங்க. அப்புறமா அந்த சீரகம், கடுகு, சோம்பு, வெந்தயம், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் ஒன்றா, மஞ்சத்தூள், உப்பு, இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பெசரி ஒரு மசாலா மாதிரி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாங்க. இது அப்படியே நைட்டு வச்சுட்டு நைட்டு படுத்தாச்சு. திருப்பி காலையில் எழுந்திரிச்சு உளுந்து இருக்கு இல்லையா, அதில் உளுந்த லேசாக ஒன்று ரெண்டுமா அப்படியே மிக்சி ஊற வச்சுருந்து அந்த மிக்சியில் ஒன்று ரெண்டுமா போட்டு ஓட்டிட்டு ஒரு 50 கிராம் உளுந்து எடுத்து அது கூட சேர்த்துட்டாங்க. உளுந்தை மிச்சத்தை ஓட்டி ஒன்று ரெண்டுமா ஓட்டினதை கொஞ்சம் மாவு மாதிரி ஓட்டினதை அதையும் சேர்த்து அதை பிசைஞ்சாங்க. பிசைஞ்சு கொண்டு போய் மாடியில் நல்ல வெயிலில் கொண்டு போய் காய வச்சாங்க. காய வச்சுட்டு திருப்பி மாலை எடுத்துகிட்டு வந்தது, ஈவினிங் எடுத்துகிட்டு வந்து திருப்பி அது விளக்கெண்ணெயை மிக்ஸ் பண்ணி திருப்பி அந்த மசாலா கூட விளக்கெண்ணெயை மிக்ஸ் பண்ணி சின்ன சின்ன உருண்டை உருண்டையாக உருட்டி வச்சுட்டாங்க. இது அப்படியே நல்ல வெயிலில் காய வச்சு காய வச்சு காய வச்சு இது ஒரு 10 நாள் ப்ராசஸாக. இப்போ 2 நாளாக அவங்க மெனக்கிட்டே இருந்தாங்க. 10 நாள் கழிச்சு எடுக்கிறப்போ இது ஒரு கறிவடகம் அப்படிங்கிற ஒரு அருமையான மசாலா பொருள். இது குழம்பு தாளிக்க, துவையல் அரைக்க, இப்படி பல்வேறு இடங்களில் பல்வேறு விஷயங்களை பயன்படுத்துகிறாங்க. இது வெறுமனே மசாலா பொருளாக மட்டும் இல்லாமல் உடம்புக்கு நல்லது செய்கிற சின்ன வெங்காயம், பூண்டு, சீரகம், கடுகு, சோம்பு, வெந்தயம், கருவேப்பிலை, மஞ்சத்தூள், விளக்கெண்ணெய் அப்படி நிறைய பொருட்கள் இருக்கிறதுனால இது ஒரு தமிழருடைய மரபார்ந்த உணவுப் பொருள். வீட்டில் நீங்கள் எல்லாரும் செஞ்சு பாருங்கள். வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தாங்கன்னா இதில் ஏதாவது கூடுதல் டிப்ஸ் இருந்துச்சுன்னா அதையும் தெரிஞ்சு வச்சுங்க. நன்றி.